It's about cinema இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து Viyana வந்து வீக்கெண்ட்ஸில் அண்ட் அவங்களோட ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து இப்போ வரையும் அவங்களோட அப்சர்வேஷன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனும் விஜய் பார்வதியும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ அவங்களும் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து ரொம்பவே வந்து தெளிவாகவும் கிளியராகவும் வந்து கம்ருதீனுக்கு வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி வந்து அவங்க கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. என்ன அப்படின்னா, கம்ருதீன் வந்து சின்ன வயசுலேருந்து அவங்க ஸ்டோரி, நம்ம அவர் ஸ்டோரி வந்து கேட்டிருந்தோம். ஸோ எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ட்ராமா வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து அந்த நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ட்ராமாவாக வந்து இருக்கும். ஸோ உங்களை சின்ன வயசுலேருந்தே வந்து எல்லாருமே வந்து கடைசியாக வச்சு பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்போ உங்களை மட்டும் எல்லாருமே வந்து கடைசியாக வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு நினப்பு உங்களுக்குள்ளேயே வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் வார்த்தையை மட்டும் பார்த்து பேசுங்க. நீங்கள் அதிக வார்த்தைகளை வந்து டக்கு டக்குன்னு விடுறீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து நெகட்டிவாக போகும். அது மட்டும் இல்லாமல் அரோரா கூட வந்து சேர்ந்து தான் விளையாடணும் அப்படின்னு கிடையாது. ஸோ உங்களுக்கே ஒரு ஹிண்ட் கிடச்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து தனியாக விளையாடுங்க, நாம் இங்கே யாருக்காகவும் வந்து வரல. ஸோ நம்ம கேம் ஆட வந்திருக்கோம். ஸோ நாம் வந்து அதை வந்து கரெக்டாக விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அட்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த அட்வைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் லைக் that சொல்லாமல் அவங்க வந்து பயங்கரமாக அப்சர்வ் பண்ணி சொல்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவாக வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்க்கப்படுது. ஸோ இவங்க கேம் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒரு லவுடாக வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷைன் ஆவாங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.